அனைவருக்கும் வணக்கம். Vetri Muruga real estate சார்பாக சிவா பேசுகிறேங்க. இப்போ நம்ம பார்த்துக்கிற பூமி பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கர் எண்பது சென்ட் உள்ள ஒரு அருமையான செம்மண் பூமி தான் பார்த்துக்கிறோம். இது எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா பல்லடம் to உடுமலை மெயின் ரோட்டில் சாலைப்புதூர் அப்படிங்கிற ஏரியாவில் வந்து அமைஞ்சிருக்குங்க. சாலைப்புதூர் மெயின் ரோட்லேருந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக ஒரு மூணாவது கிலோமீட்டரில் இந்த பூமி வந்து வந்துடும். இது வரைக்கும் நம்ம சேனலை வந்து நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போட்டுக்கிற அந்த மாதிரி வீடியோ பார்த்தீங்கன்னா டெய்லி வந்து உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்து வந்துட்டுருக்கும். இந்த ஒரு ஏக்கர் எண்பது சென்ட்டுமே பார்த்தீங்கன்னா full and full empty land தான். நல்லா ஒரு தார் ரோடு ஃபேஸில் வந்து அமைஞ்சிருக்கு. உங்களுக்கு வீடியோ வந்து காமிச்சிருக்கிறேன், பார்த்துக்குங்க. நல்லா ஒரு பக்கத்துலலாம் பார்த்தீங்கன்னா நல்லா விவசாயம் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. தக்காளி, மிளகாய், வெண்டைக்காயின்னு விவசாயம் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. நம்மளுக்கு ஒரு சைடு பார்த்தீங்கன்னா தோப்பு, ப்ளஸ் பார்த்தீங்கன்னா தார் ரோடு ஃபேஸ்லேயே செம சருமாக வந்து இந்த பூமி வந்து அமைஞ்சிருக்கு. எந்த மூலையுமே இழக்காமல் நமக்கு செம சருமாக இருக்குது. இந்த ஒரு ஏக்கருக்கு எண்பது சென்ட்டுக்கு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு தார் ரோடு ஃபேஸ் பார்க்குறப்போ கிட்டத்தட்ட இரநூறு அடிக்கு பக்கம் நம்மளுக்கு கிடைக்குங்க. ஏன்னா இந்த ஏரியை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா தார் ரோடு ஃபேஸில் லேண்ட் கிடைக்கிறது ரொம்ப ரேரு. அதுவும் மெயின் ரோட்லேருந்து பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் ஒரு ஃபைவ் மினிட்ஸில் இந்த பூமிக்குள்ளே வந்து நம்ம ரீச் ஆகிடலாம். பல்லடத்துலேருந்தெல்லாம் வந்தீங்கன்னா அதிகபட்சம் ஒரு ஆஃப் அன் ஹவரில் இந்த பூமிக்குள்ளே வந்து நம்ம ரீச் பண்ணிடலாம். அந்த மாதிரி ஒரு மெயின் ரோட்டுக்கு பக்கம் வந்து இந்த பூமி வந்து அமைஞ்சிருக்குங்க. ஸ்க்ரீனில் பார்த்தீங்கன்னா என்னுடைய வந்து கான்டாக்ட் நம்பர் இருக்கும், அதுக்கு வந்து கான்டாக்ட் பண்ணிட்டு வாங்க. இந்த லேண்டுக்கு லேண்ட் ஓனர் சொல்லும் விலைன்னு பார்க்குறப்போ ஒரு ஏக்கர் வந்து ஐம்பது லட்சம் ரூபா வந்து சொல்கிறாருங்க. ஐம்பது லட்சம் அப்படிங்கிறது சொல்லும் விலை தான். நீங்கள் நேரில் வந்து பூமி பாருங்கள், உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா உடனடி கிரைம்னா நம்மளிருந்து கொஞ்சம் அனுசரித்து பேசி பண்ணித்தரலாம். ஏன்னா பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு பல்லடத்துலேருந்து ஒரு ஆஃப் அன் ஹவர் ட்ராவலில் ஒரு ஏக்கர் ரெண்டு ஏக்கர் கிடைக்கிறதெல்லாம் ரொம்ப ரேரு. இந்த பூமி வந்து இப்போ தான் வந்து நம்மளுக்கு வந்து கிடச்சிருக்குங்க. ஸோ நீங்கள் இந்த லேண்டை வந்து மிஸ் பண்ண வேண்டாம். நீங்கள் வாங்கி மூணு சைடு ஃபென்சிங் போட்டு வச்சிட்டிங்கன்னா ஃபியூச்சர் இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு அருமையான பூமி. நம்ம தான் தோப்பு இது பண்ணுற மாதிரி இருந்தாலும் சூப்பராக வந்து பண்ணிக்கலாங்க. பக்கத்துல எல்லாம் பார்த்தீங்கன்னா தோப்பு வந்திருக்கு. ஸோ ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணிவிட்டு வாங்க.